ஆசிரியர்களுக்கு தகுதி தேர்வு கட்டாயம் என உச்சநீதிமன்றம் அறிவித்துள்ளது அனைவரும் வரவேற்கத்தக்கது. அரசு பள்ளிகளில் ஆசிரியர்கள் மிகவும் பற்றாக்குறையாக உள்ளது. இதனால் அனைத்து மாணவர்களும் பாதிக்கப்படுகிறார்கள். தேர்ச்சி விகிதம் மிகவும் போய்கொண்டிருக்கிறது. அரசு பள்ளியில் கல்வித்தரம் உயர்த்தப்பட வேண்டும். சிபிஎஸ்இ பாடத்திட்டத்துக்கு இணையாக தமிழகத்தில் தமிழக முதல்வர் அவர்கள் நடவடிக்கை எடுத்து சிபிஎஸ்இ பாடத்திட்டத்துக்கு எதிராகவும் தமிழக அரசில் தமிழக பாடத்திட்டத்தை கொண்டு வர வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். தகுதியுள்ள ஆசிரியர்கள் நியமிக்கப்பட்டால் ஆசிரியர்களும் பாதிப்பார்கள் என முதல்வர் அவர்கள் மு க ஸ்டாலின் தமிழகத்திலிருந்து மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களுக்கு கடிதம் ஒன்றை எழுதி அனுப்பியுள்ளார். தகுதியுள்ள ஆசிரியர்கள் தேர்ச்சியில் வெற்றி பெற்று பள்ளிகளில் ஆசிரியராவதற்கு தகுதி உடையவர். இதனால் எப்படி ஆசிரியர்கள் பாதிக்கப்படுவார்கள் என கேட்கிறார் என தெரியவில்லை. முதல்வர் அவர்களே, நீங்கள் கூறுவது சரியா? அரசு நலத்திட்டங்கள் மற்றும் அரசு பள்ளிகளில் கட்டிடங்களும் அரசு ஆசிரியர்கள் பற்றாக்குறையையும் சரி செய்ய வேண்டும். இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒன்று, உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கட்டாய கல்வி திருத்த வேண்டும் என கேட்டுக்கொள்கிறார். ஓகே, கட்டாயம் கல்வி திட்டம் திருத்த வேண்டும் என்றால் மும்மொழி கொள்கையை ஏன் ஏற்க மறுக்கிறார் முதல்வர் அவர்களே? இதற்கு நீங்கள் பதில் சொல்ல வேண்டும். நன்றி, வணக்கம்.